நான் ஊரில் இருக்கும்போது என் ஹஸ்பண்டோட பாட்டி அப்பப்போ இஞ்சி தீயல்லாம் பண்ணி கொடுப்பாங்க.
எப்படி பண்ணுவாங்கன்ட்டு தெரியாது, பட் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
இங்கே டெய்லியுமே சாம்பார், தயிர், முட்டை இந்த மாதிரி சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு போர் அடிச்சிச்சு. ஸோ இன்னைக்கு நான் வந்து இஞ்சி தீயல் வந்து ட்ரை பண்ணலான்ட்டு நாகர்கோயில் இஞ்சி தீயல் அப்படின்ட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணி அந்த ரெசிபி ட்ரை பண்ணியிருந்தேன். ஆக்சுவலாக இவங்க பாட்டி இந்த தீயல் நல்லா பண்ணுவாங்க. அவங்க பண்ணுற டேஸ்ட்டு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணி பண்ணேன், பட் ஓகேவாக தான் வந்துச்சு. நார்மலாக நான்வெஜ் பண்ணும்போது இஞ்சி பூண்டுலாம் வதக்கும் போது அந்த வெசல் வந்து அடி பிடிக்கும். ஆனால் இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வெசல் வந்து அப்படி இல்லை, கொஞ்சம் நல்லா இருக்கு. வாங்கும்போது எக்ஸ்பென்சிவாக இருக்கேன்ட்டு டபுள் மைண்டடாக தான் வாங்கணும்.
பட்
இப்போ வந்து ரெசிபிஸ்லாம் நல்லா வரதால ஓகே ப்ரைஸ்க்கு ஒர்த்து தான் அப்படின்ட்டு ஹாப்பியாக இருக்கு. இந்த இஞ்சி தீயல் கூட தயிர் வச்சு சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
வீட்
வீட்டில் வந்து கொஞ்சம் கத்திரிக்காய் இருந்ததுனால நான் அதையுமே வந்து ஃப்ரை பண்ணிட்டேன். ஈவினிங் வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது ஒரு பார்சல் பார்த்தேன். உள்ள என்னன்னா எள்ளு மிட்டாய், கடலை மிட்டாய்லாம் இருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு எனக்கு வாய் வந்து மூடவே இல்லை.
ஏன்னா என்கிட்ட.
சாக்லேட்டா இல்லை இந்த கடலை மிட்டாய் வெரைட்டியான்னு கேட்டால் நான் கடலை மிட்டாய் தான் சொல்லுவேன்.